Vishal and தன்ஷிகாவினுடைய திருமண தேதி பார்த்தீங்கன்னா இப்போ அறிவிக்கப்பட்டிருக்குது. சரியான ஜோடி அப்படிங்கிற மாதிரி இப்போ ரசிகர்கள் புகழ்கிறாங்க. இந்த ஜோடி வெட்கப்பட்ட வீடியோவுமே பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரலாகுது. அது குறித்து பார்க்கலாம். நடிகர் விஷால் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் முன்னணி ஹீரோக்களில் ஒருத்தராக இருக்கிறாரு. அவருக்கு இன்னும் 4 மாசத்துல திருமணம் அப்படிங்கிற மாதிரி ரீசெண்டாக அவரே அறிவித்திருந்தார். சாய் தன்ஷிகாவை தான் அவர் திருமணம் செய்ய போகிறாரு அப்படிங்கிற மாதிரி அன்னைக்கு காலையிலேருந்தே பார்த்தீங்கன்னா செய்தி பரவிச்சு. அவங்களுடைய திருமணத்தை அன்னைக்கு சாயங்காலமே நடந்த யோகிடா பட விழாவில் பேசின பிரபலங்களுமே உறுதி செஞ்சாங்க. தன்ஷிகா நல்ல ஹைட்டு, உயர்ந்த கதாநாயகி, அவங்களுக்கு பக்கத்தில் சரியான ஆளாக தான் விஷால் இருக்கிறாரு. இந்த மாதிரி விஷாலோட திருமணம் பற்றி இயக்குனர் RV Udhayakumar பேசினார். வெரி குட் செலெக்ஷன் அப்படிங்கிற மாதிரி நடிகர் ராதாரவி பேசும்போது மேடையில் விஷால் தன்ஷிகா ஜோடியை வாழ்த்தினார். இதை எல்லாருமே கேட்டு மேடையில் இது எல்லாத்தையுமே கேட்டு மேடையில் பயங்கரமாக வெக்கப்பட்டார் விஷால். மேலும் தன்ஷிகா பேசும்போது விஷாலோட தன்னுடைய திருமணம் வர ஆகஸ்ட் 29ஆம் தேதி நடைபெற இருக்கிறதா அறிவிச்சாங்க. விஷாலோட பிறந்த நாள் அன்னைக்கு அப்படிங்கிறதுனால அதுதான் சரியான தேதியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த தேதியை தேர்வு பண்ணதாகவும் இவங்க ரெண்டு பேருமே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எனிவே இந்த நியூ கப்புள்ஸ் விஷால் அண்ட் தன்ஷிகாவுக்கு இப்போ ரசிகர்கள் வாழ்த்துக்களை ஷேர் பண்ணிட்டு வராங்க. ஸோ உங்களுடைய வாழ்த்துக்களையும் நீங்கள் கமெண்ட்ஸில்